கிளம்பு சல்லடமா கருப்பே சல்லடமா.
என் ஒட்டி வைக்கும் அவன் கால் கணக்கு என் உதிரி போகு.
கருப்பே வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புட்டிய ரூபா என் விளையாடும்.
சாமி கொஞ்ச நேரத்தில் விளையாடும். இந்த தருமமுனீஸ்வரர், அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு, மதுரை பாண்டிமுனி, ஒத்த காலு ஜப்பானி, ஒரு காலு நொண்டியா, வெட்டுடைய காளியம்மா, தாயமங்கலம் முத்துமாரி, எல்லா தெய்வமும் இந்த பொதுவக்குடி கற்களத்தூருக்கு கொஞ்ச நேரம் வந்து நிக்க போகுது. என் சாமி எல்லாம் தயவு செய்து சாமியை யாருமே சும்மா கேலி பண்ணாதீங்க. அப்ப வந்த அம்மா வந்து 18ஆம் படி என் கோயில்னு நினைச்சிருச்சு. இப்ப அந்த அம்மா வரப்போகுது கொஞ்ச நேரத்துல, சரிதானே? Hello hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நாடு, அஞ்சு சட பரசி வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் கருக்களத்தூர் பொதுவக்குடியில உள்ள உங்க அண்ணன் தருமமுனிய கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ மகுடி ஓட்டு விளையாட வா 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 வா. நார பறக்காத கம்மாயா, உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை, 48 மட வாசானாய் 48 மடையும் கொள்ளாம கலுங்கு புடுங்கி போகுதுடா. என் கருப்பனுடைய எரிஞ்ச அம்பம் அள்ளி கொடுத்த ஜாம்பளம் கலுங்கு தண்ணி நின்றதா சரித்திரமுடா. ராம நாட்டு மடைய விட்டு கொஞ்ச நேரம் கிளப்புதுடா என் கருப்பேன் கருங்குதிரை.
கருப்பு
ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம். இந்த பொதுவக்குடி கருக்களத்தூர்ல எப்படி வாழ்ந்தோம், இந்த ஊர் எப்படி இருந்துச்சு? குடிக்க உரலில்லே உங்களுக்கு ஆதிகாலம் பாட்டேன் போட்டேன் காலத்துல குடிக்க கஞ்சி இல்லே, உங்களுக்கு கும்பிட சாமி இல்லே. பிறப்ப நல்லா பிறங்கோடி கேட்கிறேன், பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிட கூப்பிட்டா அவன் பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷன் எல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டேன் கட்டி காத்த சாமி மம்மாண்டு போயிரமுன்னு. இந்த கருக்களத்துல பொதுவா கூடியில 12 வருஷம் பாராமலை இல்லே, அப்ப இங்க கம்மாகர எல்லாம் கல்லும் புல்லும் மேய்துடா. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க தரும முனிய சாமிய.
முனியையா.
அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கிட்டே தலைய குலுக்கி ஆடையில என் தரும முனிய உடம்புக்குள்ள இறங்கி கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம் அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலிக்கிற புடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
இறங்கி ஓடி வாடா.
அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோபக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. ஆதி நலையில நம்ம கிழவன் கிழவி இந்த கற்களத்துக்குடி பொதுவக்குடியில ஓடையில இந்த சரும முனியனுக்கு இங்க மழை வாங்க கூடாதுன்னு நம்ம கிளவி சொன்னுச்சான். நம்ம கிழவன்ட்ட அறுத்த நெல்ல போட்டு நம்ம சாமிக்கு மாலையும் பூஜை ஜாமானு இங்க வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி என் தரும முனியனுக்கு வளர்த்த மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த வாழ ஏத்தி கருப்பனுக்கு வளர்த்த காரி மாட ரெண்ட பூட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி வட்டணம்மா அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவனும் கிளவியும் மதுரை தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் தருமமுனியனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவி மதுரை கோரிப்பாளையம் ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கும் ஆனக்கல்லு ரோட்டுக்கும் அங்க தாளம்பூ வாசத்துக்கும் தல்லாகுல ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு நம்ம கிழவனும் கிழவியும் மதுரை தேரும் முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி ஆண்டிச்சாமிக்கு உள்ள மாட ரெண்ட பூட்டியாய் அங்க கணத்த வர ஏத்தி ஒத்த கடை வழியில தருமமுனியனுக்கு சாம வாங்கி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசில அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய என் கருக்கள திருப்பதுவ கூடிய தருமமுனி எனக்கு கணமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டா போவான், தருமமுனிய எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டான. வீரம் பத்தலே முப்பாட்டன் கட்டி காத்த சாமிக்கு வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி வர போறையா, உன் தொட்டி புள்ளையல பேயடிக்க விட போறியா. 1000 பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
1000 பாட்டுல சாராயம். எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயம் என் ஜீமா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதடா. கள்ளிசேரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிசேரி நல்ல கம்மாயா. அட பொல்லாத உடமரமா உனக்கு 600 நல்ல வருஷமா பட்ட சீமா கருவ உடமரம் தான் படுக்க. அப்ப உழ வைக்க விறகு இல்லைன்னு எங்க கிளவி காளி முனிய விறக உடைச்சாடா. விறக கொண்டு போய் அடுப்புல வைக்கும் போது பாம்பாக மாறி நின்றுச்சு. அப்ப எங்க கிழவன் ஆதி கோடாங்கி அடி சண்டால முண்ட என் தரும முனிய விறக ஒத்த முள்ளு எவனும் தொட முடியாது. நாடு ஊரா பேரு வாங்க வச்சு முன்னடி ஊத்து தண்ணி கள்ளிசேரி மந்தையில வத்தல. உன் வீரத்தை இந்த நாட்டு மக்கள் அறியணும். கொஞ்ச நேரம் இந்த நல்ல ஊருக்கு என் தருமமுனிய கூட்டிக்கிட்டு உன் தங்கச்சி காளியாத்தாவை கூட்டிக்கிட்டு உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா.
காளிமுனி ஐயா
புறப்பட்டாண்டா கள்ளிசேரி காளிமுனி ஐயா. கொஞ்ச நேரம் இந்த நாட்டு மக்கள் உன் காலடி தளம் போட வேணாம். கொஞ்ச நேரம் புறப்படுதுடா.
ஓடி ஓடி
கருப்பா 18ஆம் படி 18 படிகரப்பு. அந்த 18 லாடர்களையும் படிக்கட்டாக்குனது உண்மையானா கொஞ்ச நேரம் இந்த தரும முனிய கூட்டிக்கிட்டு என் 18ஆம் படியானே நீ விளையாட எந்திரி.
ஓடி வாடா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சாருவா தரும ஓ வீச்சாருவா ஓ வீச்சாருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் நொண்டி சாமியோட வீச்சருவா. அந்த கீழாட்டு எல்லையை விட்டு கொஞ்ச நேரம் மேலாட்டு கிளம்புறா.
வெள்ளி நல்ல புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எரு கிளம்பும் சல்லடமா கருப்பேன் சல்லடமா உன் சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எரு கிளம்பு சல்லடமா கருப்பே சல்லடமா.
ஒட்டி வைக்கும் அவன் கால்களுக்கு உதிரி போகு சல்லடமா கருப்பேன்
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா.
அந்த நல்ல குடியாரமா சாமி குடியாரமா ஆர்ப்பரிக்கும் கீநாட்டு விசாரவாடாத இந்த கீநாட்டு மக்களை விளையாட்டு நீ அள்ளி கொடுத்த சாம்ப ஒரு அரும்பு குறையாது.
அடங்காத ஏறுவா கருப்பு ஏறுவா கருப்பு.
இந்த நாட்டு மக்களை காக்க கொஞ்ச நேரம் வீரமா விளையாடுறாத.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
ஏ ஓட்டா மறந்தா தாம்பாடுக்க முனியா தாம்பாடுக்க ஏ உட்கார்ந்தது ஊத்தாடியா சாமி ஊத்தாடியா.
ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா.
ஏ கலுங்காடி பொட்டாளாடா கருப்பேன் பொட்டாளாடா காவ காக்கக்கூடிய கருப்பனுக்கு ஒச்சமில்லாத கருங்குட்டியா கொஞ்ச நேரம் விளையாடுறாட.
ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
ஏ வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கரும்பு அடடா.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வந்தாண்டா ஓட்டி வந்தாண்டா எங்க கரும்பு வர தந்தாண்டா தங்க கரும்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்தாண்டா தங்க கருப்பு. கருப்பு. அண்ணே எல்லாரும் அமைதியா உட்காருங்கண்ணே, அண்ணே உட்காருங்கண்ணே.
காக்காட்சி நேந்தல் காதல் மன்னன் சம்பத் மற்றும் பிரித்திவி ராஜ் சார்பாக ரூபாய் 50. நன்றி நன்றி நன்றி. ஏன்னா மற்ற ஊரில் சாமியை கூப்பிட்டோம்னா நம்ம சாமி வந்து நிற்கும், அந்த ஊர் தெய்வத்தை தட்டி தூக்கும். ஆனால் இங்கேயே நம்ம சாமி இருக்குது தர்மமுனி. அதனால் இந்த நாட்டு மக்களும் எல்லா மக்களும் கை கால சோத்தை கொடுத்து இந்த தர்மமுனியனும் இந்த 18ஆம் படியான் கலிச்சேரி காளிமுனி ஐயா உங்களையெல்லாம் 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் காக்கணும் தெய்வம்.
கருக்களத்தூர் பொதுவக்குடி கிராமத்தில் இருக்க தெய்வம் ஐயா, பொல்லாத தருமமுனி ஐயா, தர்மமுனி கெட்ட வரம் கொடுக்கிறார் ஐயா, தர்மமுனி கெட்ட வரம் கொடுக்கிறார் ஐயா. கற்களத்தூர் பொதுவக்குடி இருக்கிற தெய்வம் ஐயா, பொல்லாத தருமமுனியனா, தர்மமுனிய கெட்ட வரம் கொடுக்கிறான் ஐயா, மக்களை எல்லாம் நூறாண்டு வாழ வைக்கணும் ஐயா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா, தர்மமுனிய இருக்கிறான் ஐயா, தத்துருமா மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. கற்களத்தூர் பொதுவக்குடி இருக்கிற தெய்வம் ஐயா, பொல்லாத தர்மமுனியனா, தர்மமுனி தத்துருமா இருக்கிறான் ஐயா, மக்களை எல்லாம் நோய் நொடிய தீர்க்கிறான் ஐயா. கோடான கோடி சன்னம் உன்னைத்தான் வணங்குதையா,
கோடான கோடி சனம் உன்னைதான் வணங்குதையா,
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. 18 வடிகரப்பா கருப்பெந்தான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சியா, இந்த ஊருக்கு வந்து ரொம்ப நேரமாச்சியா. கற்களத்தூர் பொதுவக்குடி கிராமத்துல சாமி ஐயா, பொல்லாத தர்ம முனியனா, தர்மமுனிய தத்துருமா இருக்கிறான் ஐயா, நானும் தான் அவன் அருள் பெற்றேன் நான் ஐயா. எங்க ஐயா கோடாங்கி, எங்க ஐயா அவர் இந்த ஏரியா பூரா தெரியும், முனியாண்டின்னு எங்க ஐயா. அவர் தான் என்னை சொன்னார், நீ எந்த மேடைக்கு போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் நம்ம ஜாமியை கூப்பிட்றா, அந்த ஊர் மக்களை மட்டும் கிடையாது எல்லா மக்களையும் கை கால சோத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னார். நான் பேருக்காக ஜாமி கூப்பிடலங்க ஐயா, பெருமைக்காகவும் கூப்பிடல, நாங்கள் பரம்பரை கோடாங்கி, அதனால் என் ஜாமியை எந்த ஊர்லேயும் கூப்பிடுவேன், நீங்களெல்லாம் நல்லா இருக்கும்ன்றக்காக. நன்றி, வணக்கம், வணக்கம்.
அதற்கு அடுத்தபடியாக ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை, அருமையான பொம்பளை புள்ள. ஆனா எவன் பொண்டாட்டின்னு தெரியல. சரி, எங்கிட்ட பொம்பளை தானே விடுற. மணப்பாறையை சேர்ந்த வி அனிதா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
அம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தெரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து போட்டா சிவஜாதி. அரைச்சமாவ அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, ராம கதைய கேட்போமா, இல்ல வளர்த்து பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா எம்மா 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 அடி எம்மா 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 எம்மம்மா. அம்மா அடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தெரியாடி.
சூப்பர். அம்மாடி ஆத்தாடினா நான் கூட உனக்கு சிலந்தி வரப்பட்டு இருந்துச்சுல, அதில் கத்திரின்னு நினச்சி விட்டேன். நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் பெரியவங்களுக்கு தான் தெரியும். அதில் இந்த பகுதியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மருதங்குடி அழகு அழகுன்னு கம்பளப்பட்டாலும் போடுவார், ஒல்லியாக இருப்பார். அவர் வெளியே வந்தாலே சிரிப்பாங்க. அவருடைய மகன்தான் என்னுடைய அண்ணன். போன வருஷம் அறிமுகப்படுத்தினேன். எனக்கு எவ்வளோ பேர் அன்பும் ஆதரவும் தர்றீங்களோ அதே மாதிரி எங்கள் அண்ணனுக்கும் கொடுத்தீங்க. காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை நடிகராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். தெள்ள தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது எஸ் எம் அபி ஆடியோஸ் முப்பையூர், உரிமை மங்களராஜ் கற்களத்தூர். எஸ் எம் அபி அபி. நான் பாடுறேன் அபி, நீ பாட்டு போட வேணாம், நான் பாடுறேன்.
மைக் செட் கட்டுறவன் மேலே ஆசைப்பட்டேன்னு எங்க வீட்டுல ரொம்ப.